Hi friends, எல்லாரோட லைஃப்பும் சூப்பராக போயிட்டுருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாக ஒரு காம் டிவோஷ்னல் vlog தான் எடுத்துன்னு வந்திருக்கேன். இது வந்து கடைசி தைவள்ளி அன்னைக்கு நான் ரெக்கார்ட் பண்ண vlog தான். ஸோ இப்போ நம்ம மார்னிங் டு ஆஃப்டர்நூன் வந்து என்னெல்லாம் நான் இந்த நாள் பண்ணேன்னு பார்க்கலாம். நான் வந்து கொஞ்சம் ஓவராலாக ஒரு பாசிட்டிவ் பர்சன், ஒரு மாதிரி பாசிட்டிவாக இருக்கணும்னு தான் நினைப்பேன். நான் வந்து ரொம்ப எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ரொம்ப லிமிட்டெட். நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலுமே எல்லாம் கொஞ்சம் அந்த பாசிட்டிவ் இன்ஃப்ளூயன்ஸ் அது மாதிரி தான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே. அஃப்கோர்ஸ் நம்ம எல்லாருக்குமே சில சுச்சுவேஷன் இருக்கும், சில டைம் நம்மளுக்கு மனசுக்கு ஒரு மாதிரி இருக்கும், நம்ம ஷேர் பண்ணிப்போம், அதெல்லாம் டிஃப்ரெண்ட். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு ஹெல்ப் பண்ணுறது ஆர் ஒரு ஹெல்பிங் ஹேண்ட் ஆர் ஒரு இயர் லெண்ட் பண்ணுறதுல ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பட் ஆனால் அதே சுச்சுவேஷனில் அப்படியே இருந்து அதை பற்றியே பேசின்ட்டு நான் இருக்க மாட்டேன். தேர்ஸ்டேஸ்னால் நான் வந்து யூஸ்வலாக மாப் பண்ணிடுவேன். ஸோ நேற்றுக்கே நான் மாப் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து ஜஸ்ட் ஃப்ளோர் எல்லாத்தையும் பெருக்கின்னு இருக்கேன். என்னோடய ஹஸ்பண்டோட கால் இருக்கிறதுனால இப்போ நான் வந்து பெருக்கிறேன். கிச்சன் மட்டும் என்னோடய ஹஸ்பண்டோட கால் முடிஞ்ச அப்புறம் ஒரு லைட்டாக வேக்யூம் போட்டுடுவேன். எப்போவுமே பூஜைக்கு முன்னாடி கொஞ்சம் வந்து க்ளீன், நம்ம அந்த இடத்த க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக பூஜை பண்ணால் நம்மளுக்கே ஒரு அந்த பாசிட்டிவ் எனர்ஜி நம்மளுக்கே தெரியும். நான் வந்து ஒரு குட்டி வேக்யூம் வச்சுட்டு இருக்கேன். எனக்கு வந்து இந்த குட்டி வேக்யூம் வந்து ரொம்ப ஹேண்டியாக இருக்கும். ஏன்னா டெய்லி வந்து இந்த குட்டி வேக்யூம் நான் ஸ்டார்ட் பண்ணி விட்டேன்னா டக்குன்னு எனக்கு வந்து ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே நான் கீழ் லெவலில் ஃபுல்லாக ரெண்டு பாத்ரூம், அதுக்கப்புறம் எல்லா ஹார்ட்வுட் டைல் எல்லாத்தையுமே நான் வேக்யூம் பண்ணி எடுத்துடுவேன். என்னதான் இருந்தாலும் நம்ம பெருக்கிறச்சே வந்து டஸ்ட்டு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல செட்டில் ஆகிற மாதிரி எனக்கு தோணும். வேக்யூம் எல்லாம் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து இங்கே வாசலில் கோலம் போடுறேன். நம்ம வந்து ஒரு நாடு விட்டு நாடு இருக்கிறச்சே நம்மளுக்கு இந்த ஃபெஸ்டிவல் செலிப்ரேஷன் அந்த ஃபீல் எல்லாம் நம்மளுக்கு வரத்துக்கு நம்ம பண்ணாதான் உண்டு. நம் வெளிநாட்டில் இருக்கிற எல்லாருமே நம்ம அக்ரி பண்ணிப்போம். ஏன்னா இங்கே இருக்கிற செல ஃபெஸ்டிவல்ஸ் ஒரு செலிப்ரேஷன் எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அஃப்கோர்ஸ் அதையும் நம்ம வந்து என்ஜாய் பண்ணலாம், நம்ம குழந்தைகளோட அதையும் நம்ம என்ஜாய் பண்ணுவோம். பட் நம்ம செலிப்ரேஷன் நம்ம ஒரு மாதிரி அந்த ஒரு அட்டாச்மெண்ட் நம்மளுக்கு, ஏன்னா நம்ம வந்து இங்கே ஃபஸ்ட்டாக இப்போ கல்யாணம் ஆயின வந்ததுனால எனக்கு வந்து இன்னமும் அந்த இந்தியாவோட ஒரு அட்டாச்மெண்ட் கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்கும். ஸோ அதனால இது மாதிரி செலிப்ரேஷன் பண்ணுறச்சே வந்து எனக்கு இன்னமும் ஏதோ நான் ரொம்ப க்ளோஸாக இருக்கேன் என் ரூட்ஸில் அப்படின்னு எனக்கு கண்டிப்பாக தோணும். அதே மாதிரி குழந்தைகளுக்கும் நம்ம வந்து இதில் டீச் பண்ணலாம். குழந்தைகள் பெருசான அப்புறம் எவ்வளோ ஃபாலோ பண்ண போகிறா எனக்கு தெரியாது. இதெல்லாம் அட்லீஸ்ட் ஞாபகமாவது வச்சுப்பான்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ இங்கே வந்து நான் மாவிளக்குக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். நான் யூஸ்வலாக வந்து மாவிளக்குல அந்த மாவில் அப்படியே வந்து விளக்கு ஏற்ற மாட்டேன். ரெண்டு குட்டியாக இது மாதிரி தியா மாதிரி வச்சுட்டு இருக்கேன். அதை வந்து அந்த மாவிளக்கு பண்ணிட்டு அதுக்குள்ளே அப்படியே இறக்கி அதில் இதுலேயே நெய் விட்டு நான் திரி போட்டு ஏற்றிடுவேன். நான் வந்து எவ்வளோதான் கேமரா எடுத்து ரெக்கார்ட் பண்ணி ஒரு விலாக் ரெக்கார்ட் பண்ணி அதை எடிட் பண்ணி போட்டாலுமே உங்கள் எல்லாரோட லவ் அண்ட் சப்போர்ட் இல்லாதக்கு இந்த சேனல் ஒன்றுமே இல்லை. ஸோ ரொம்ப thank you உங்கள் எல்லாருக்குமே. இங்கே வந்து நம்ம எல்லா யூடியூப் ஃபேமிலிக்கு எல்லாருக்குமே நான் இங்கே ப்ரே பண்ணின்னு தான் இந்த மாவிளக்கு இங்கே போட போகிறேன் சுவாமிக்கு. மாவிளக்குக்கு வந்து அரிசி மாவு எடுத்துட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் வெல்லம், நெய் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கை சூட்டு சூடுல வந்து இது பிசைஞ்சா போகிறோம். அந்த கை சூட்டுக்கே இது வந்து நல்லா ஒரு மாவு மாதிரி ஆயிடும். அதுக்கப்புறம் நான் வந்து அந்த ரெண்டு குட்டி விளக்குக்கு குங்குமம்லாம் இட்டு வச்சேன் இல்லையா, அந்த விளக்கை வந்து இந்த மாவு விளக்கு மேலே இந்த மாவு மேலே வச்சுடுவேன். அதுக்கப்புறம் இங்கே கொஞ்சமாக ஏலக்காயும் போட்டுருக்கேன். இப்போ இங்கே வந்து என்னோட பூஜா ஷெல்ஃப் குட்டியாக இருக்கிறதுனால நான் மாவிளக்கு வந்து ஒரு குட்டி ஸ்டூலில் ஷெல்ஃபுக்கு முன்னாடி, சுவாமி ஷெல்ஃபுக்கு முன்னாடி ஸ்டூல் வச்சு அதில் தான் மாவிளக்கு ஏற்ற போகிறேன். எனக்கு வந்து ஆக்சுவலி தேர்ஸ்டே ஈவினிங்லேருந்தே ஒரு மாதிரி சிக்காக தான் ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். இதுக்கு மேலே வந்து இங்கே பூஜையெல்லாம் நல்லபடியாக முடிச்சுட்டேன். ஆனால் இதுக்கு மேலே வந்து எனக்கு ரொம்பவே ஒரு மாதிரி ஃபீவரிஷாக ஸ்டார்ட் ஆகிடுது. நான் வந்து என்னோடய ஃப்ரெண்டை இன்னைக்கு லஞ்சு கூப்பிட்டதுனால இங்கே சிம்பிளாக லஞ்ச் பண்ணிட்டு இருக்கேன். அதனால புடவையை மாற்றிட்டு விடலான்னு சிம்பிளாக ஒரு பஜாமா குர்த்தா தான் போட்டுருக்கேன். ஓகே, பேங்கிள் வந்து எல்லோ அண்ட் ப்ளூ போட்டுன்றதுனால அதே காம்பினேஷனில் வந்து குர்த்தாவும் பாட்டமும் போட்டுருக்கேன். இங்கே வந்து சிம்பிளான இன்னைக்கு லஞ்ச் தான் பண்ண போகிறேன். இன்னைக்கு வந்து ஆக்சுவலி நான் வேற எல்லாமே சிலது பிளான் பண்ணியிருந்தேன் என்னோட ஃப்ரெண்டோட. ஆனால் ஹெல்த் முடியாதனால என்னோட ஃப்ரெண்டுமே லஞ்ச் முடிச்சுட்டு உடனே வெத்தலை பாக்கு வாங்கிட்டு கிளம்பிட்டா. இந்த உடம்பு முடியாத நாளன்னைக்கு இந்தியாவை இன்னமுமே நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன். ஏன்னா இந்தியாவில் இருந்தால் நம்மளுக்கு ஒரு ஹெல்பிங் ஹேண்ட் இருக்கும், ஹவுஸ் ஹெல்பர்ஸ் இருப்பா. அது கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு பெரிய பூன்னு நினைப்பேன்னா.
எவ்வளோதான் உடம்பு கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தாலுமே ஃப்ரெண்டை பார்த்தோன்னா நம்மளுக்கு வந்து அதெல்லாம் நம்ம மறந்துடுவோம். அது மாதிரி தான் இது வந்து என்னோட வெரி குட் ஃப்ரெண்ட் வருன்னு. இவ வருக்குமே ஒரு யூடியூப் சேனல் இருக்குது. நான் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் விடுறேன். ஸோ இங்கே வந்து சூப்பராக சாம்பார் ரெடி. அதுக்கப்புறம் இங்கே வந்து ரசம், அடுத்தது வந்து இங்கே சாபுதானா பாயாசம் ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக வந்திருந்தது. பொட்டேட்டோ ஃப்ரை, இது வந்து பாலக் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் அப்பளம் பொரிச்சிருந்தேன், கேரட் சாலட் பண்ணியிருக்கேன், மாவிளக்கு.
I'm enjoying this yummy platter. So yummy everything is. Mmm, sambar is so yummy, you know.
நல்லா இருக்கா? Good, thanks Varu.
Everything looks so yummy. I love this platter. I'm enjoying this lunch. Thank you.
Yes, you welcome.